வன்னிமைந்தன் நிறுவனருக்கு வா டிக்டாக் வாழ்த்துக்கள்.
கிளி தம்பிராசா வித்தியாலயம் உழவனூர் பரந்தன் பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பாடசாலை ஒன்றுக்கு ஏழு மிதிவண்டிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. நண்பன் செந்திவன் தலைமையில் இந்த மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டது. தொண்ணூற்றி எட்டு மற்றும் தொண்ணூற்றி ஒன்பதில் இரண்டு மிதிவண்டிகள் இளம்பரி அவர்கள் வழங்கியது அங்கே காட்சியாக பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய பார்ட் ரெண்டு காட்சியாக இதை நாங்கள் நினைக்கிறோம். அந்த வகையில் இதில் Australia சேர்ந்த anu aka அண்ட் விஜய் அண்ணா இணைந்து ஐந்து மிதிவண்டிகளை தம்பதிகள் வழங்கினார். அதில் ஒன்று ஐம்பதாவதில் வழங்கப்பட்டது. நான்கு மிதிவண்டிகள் இப்பொழுது இந்த பாடசாலைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜெர்மனைச் சேர்ந்த பாடலாசிரியர் அன்பு அக்கா கௌரி அவர்கள் வழங்கிய ஒரு மிதிவண்டி இணைத்து மொத்தமாக ஏழு மிதிவண்டிகள் இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சியில் ஐந்தை நாங்கள் உள்ளடக்குகிறோம். ஆகவே அனைத்து விடயங்களும் இதில் இருக்கிறது. இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து நகர்த்திய நண்பன் செந்திவன் அவர்களுக்கும் இந்த உதவிகளை அள்ளி வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளே. மிக்க நன்றி கௌரி அக்கா, மிக்க நன்றி அனு அக்கா, விஜய் அண்ணா மற்றும் இளம்பரி அண்ணா.
மாணவர், மாணவர் பெற்றோர்கள், வருகை தந்திருக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், பாடசாலை சமூகம் சார்ந்தவர்கள் மற்றும் பாடசாலையின் பழைய மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக நிறைய சமூக சேவைகள் இடம்பெற்று வருகின்றது நாடு பூராகவும். அந்த வகையில் நூறு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கும் வேலை திட்டமானது நடைபெற்று வருகின்றது. இப்போது அந்த நூறு துவிச்சக்கர வண்டி டார்கெட் எண்ட் முடிவடைந்தும் மேலதிகமாக ஏழு துவிச்சக்கர வண்டிகள் அவருடைய திட்டத்துக்கூடாக இருந்ததினால இந்த ஏழு துவிச்சக்கர வண்டியை தம்பிராசபுரம் உழவனூர் பாடசாலைக்கு அன்பளிப்பாக தந்ததையிட்டு அதில் மூவர் உள்ளடங்குவார்கள். இளம்பிறை அண்ணா பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் இரண்டு துவிச்சக்கர வண்டிகளும், ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த கௌரி அக்கா ஒரு துவிச்சக்கர வண்டிகளையும், ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த அனு அண்ணா என்பவர், அனு அக்கா என்பவர் நாலு துவிச்சக்கர வண்டிகளையும் தந்து பாடசாலைக்கு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக ஒரு நல்ல கண்டெடுத்து அந்த வகையில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதையும் தாண்டி வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனருக்கு இந்த உதவி திட்டத்தை அணுகி மிகப்பெரிய சேவையாக செய்து வருவதற்கு மீண்டும் மீண்டும் அவர்களின் ஆதரவாளர்கள் நண்பன் என்ற ரீதியில் ஜெகன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை பாடசாலை சமூகம் சார்ந்து எனக்கூடாத இந்த உதவியை செய்து கொண்டமைக்காக சமூகம் சார்ந்து பாடசாலை சமூகம் சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ம- மதிப்புக்குரிய அஹ், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தம்பி இளம்புரை அவர்களே மற்றும் அஹ், ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அஹ், கௌரி அவர்களே மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அனுவிகி அவர்களே, அஹ், உண்மையிலே எங்களுடைய பாடசாலை அஹ், மிகவும் வறுமை கோட்டின் கீழ் ப- பாடசாலை பாடசாலையாகும். அஹ், இவர்கள் உண்மையிலே கல்வி கற்பது அஹ், நடந்து வந்து நான்கு கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து நடந்து வந்து எங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்கின்றார்கள். அஹ், உண்மையிலே நீங்கள் துவர் துவிச்சக்கர வண்டிகள் இவர்களுக்கு அன்பளிப்பு செய்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே நீங்கள் துவிச்சக்கர வண்டிகளை அன்பளிப்பு செய்தது மாணவர்களுக்கு அஹ், பேருதவியாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் காலையில் நேரத்தால் தான் பாடசாலைக்கு வருவார்கள். ஏனென்றால் நடந்து வருகின்ற காரணத்தினால். எனவே நீங்கள் இந்த துவிச்சக்கர வண்டியை தந்து அஹ், அவர்களுக்கு கற்றலுக்கு ஊக்குவித்துள்ளீர்கள். அஹ், அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் ப- அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அஹ், நீங்கள் உண்மையிலே நல்ல ஆரோக்கியத்தோடும் அஹ், ஆரோக்கியத்தோடு சகல அஹ், நோய் நொடியின்றி அஹ், நல்ல ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அத்துடன் மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையிலே அஹ், சித்தி அடைந்து எட்டு புள்ளிக்கு மேலே பெற்று அஹ், பரீட்சையிலேயே சகல வழிகளிலும் சித்தி அடைந்த ஒரு ஒரு மிகவும் ஒரு உம், கற்றலிலே ஆர்வமுள்ள மாணவர்கள். அவர்களுக்கு உண்மையிலே நீங்கள் அந்த துவிச்சக்கர சக்கர வண்டியை வழங்கியது அஹ், பெரிய ஒரு மதிப்பாகவும் பிரயோசனமாகவும் காணப்படுகிறது. அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குகின்ற மாணவர்கள் இருந்தும் அவர்கள் வறுமை காரணமாக இந்த துவிச்சக்கர வண்டியை வாங்க முடியாத நிலை காணப்பட்டது. தகுந்த நேரத்திலே நீங்கள் வந்து இந்த அஹ், மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியுள்ளீர்கள். அந்த வகையிலே எங்களுடைய வன்னி மைந்தன் அவர்கள் இந்த எங்களோடு அஹ், இணைப்பாளராக இணைந்து செயல்பட்டமைக்கு நாங்கள் அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ், நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ் நாட்டின் இளம்பரை அண்ணா, கௌரி அக்கா, ஜெர்மன் அலு அனுகி, அஹ், Australia அக்கா அண்ணா, நாங்கள் மிகவும் வறுமையிலும் கீழ் கல்வி கற்கின்றோம். நான் நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து சென்று கல்வி கற்கின்றோம் கற்கின்றேன். எனவே எனக்கு நீங்கள் துவிச்சக்கர வண்டியை தந்து உதவியதற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நா இவ்வளவு நாங்கள் அனைவரும் உங்களுக்கு அஹ், உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
எமது கிராமத்தில் உள்ள சிறிய பாடசாலை, அதில் மிகவும் முக்கியமாக வறுமைப்பட்ட பிள்ளைகள்லாம் கூடுதலாக கல்வி கற்கின்றோம்.
அவைகளுக்கு உங்களால் சேர்ந்து இந்த உதவியை செய்ததுக்கு நாங்கள் மேலே நன்றியை சொல்லுகின்றோம். இளம்புரை பிரான்சிலிருந்து அவர்கள் ரெண்டு துவிச்சக்கர சைக்கிள் தந்திருக்கிறார். மற்றது கௌரி அவர்கள் ஜெர்மனிலிருந்து ஒரு சைக்கிள் தந்திருக்கிறார். மற்ற அனுவிஜி ஆஸ்திரேலியாவிலிருந்து நாலு சைக்கிள் தந்திருக்கிறார். மொத்தமாக எங்களுக்கு ஏழு சைக்கிள் கிடைச்சிருக்கிறது. உண்மையே இது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. இன்னும் இதை இதை விட எல்லாருமே வறுமைப்பட்ட பிள்ளைகள் தான். இதை விட இன்னும் உதவி கிடைச்சாலும் எங்களுக்கு எல்லா பிள்ளைகளும் வேலைக்கும் மற்றது தூரம் இனி இந்த அஞ்சாம் ஆண்டு கல்வி கற்றி முடிஞ்சு இனி வேறு பாடசாலைக்கு போய்க்க இதை விட இன்னும் தூரமாக இருக்கும். அவையிலும் வேகமாக வேலைக்கு போகிறதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். இதை விட இன்னும் கிடைச்சாலும் இருந்தாலும் இவ்வளவும் கிடைச்சது எங்களுக்கு மிகவும் ஒரு உதவியாக இருந்தது. அதனால எல்லாருக்குமே பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த எங்கள் விளம்பர அண்ணா அவர்கள் எமது பாடசாலை கிளிநொச்சி தம்பிராசபுரம் பாடசாலைக்கு துவிச்சக்கர வண்டி சன்மானமாக உதவி செய்திருக்கிறார். எனது மகன் திசானன், நந்தகுமார் திசானன், அவர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வருகிறார். இந்த துவிச்சக்கர வண்டி கிடைத்ததனால் இப்போது சந்தோஷமாக இருக்கிறார். மேலும் எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்கள் இந்த உதவியை செய்யுமாறு உங்களை மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் நன்றிகள்.
சேர்ந்த இளம்பர அண்ணா என்ற பிள்ளைக்கும் ரெண்டு சைக்கிள், எங்களோட பிள்ளைகளுக்கு ரெண்டு சைக்கிள் கொடுத்துருக்குறார். அதில் எந்த பிள்ளைக்கும் ஒரு சைக்கிள். எந்த பிள்ளை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வாரவா. அந்த உதவியை செஞ்சமைக்கு செஞ்சமைக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நான் பாடசாலையின் பி தம்பிராசா வித்யா பாடசாலையின் அதிபர். ஆரம்பத்தில் உங்களுக்கு அறிமுகம் செய்தது அதிபர். அந்த வகையில் அதிபர் என்ற வகையில் எங்களுடைய பெ- பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், பெற்றோர்கள், மாணவர்கள் சார்பிலே உங்களுக்கு நாங்கள் மீ- நான் மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய ஆசிரியர்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்றார்கள். மாணவர்கள் நேரத்துக்கு வந்து கல்வி கற்பார்கள் என மாணவர் முகங்களிலே மிகவும் ஆஹ், மிகுந்த ஒரு சந்தோஷம் காணப்படுகிறது. இந்த சந்தோஷத்திற்கு நீங்களே காரணமாக அமைகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.